அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல மாணிக்கவாசகர் குறித்த செய்திகளின் இரண்டாவது பகுதியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்க. மாணிக்கவாசகர் 8ஆம் திருமுறை. இயற்பெயர் தெரியவில்லை. திருவாத ஊர் சொந்த ஊர், எனவே திருவாத ஊரார் எனப்படுகின்றார். கிபி 9ஆம் நூற்றாண்டினர் அரிமர்த்தன பாண்டியனின் அமைச்சராக இருந்து என்ற பட்டம் பெற்றவர். பாண்டியன் வாத ஊராரிடம் குதிரைகள் வாங்க பணத்தை கொடுத்து அனுப்பினான். செல்லும் வழியில் திருப்பெருந்துறை குருந்த மரத்தடியில் இறைவனே ஞானாசிரியனாக வந்து மெய்ஞானம் அருளினார். எனவே குதிரை பணத்தை சிவப்பணிகளுக்கு வாத ஊரார் செலவிட்டார். இதனை அறிந்த அரிமர்த்தனன் வாத ஊராரை சிறையில் இட்டான். இவருக்காக இறைவன் நரிகளை பரிகளாக்கி பாண்டியனிடம் ஒப்படைத்தார். அவை இரவில் நரிகளாகவே மாறி கானகம் புகுந்தன. பாண்டியன் கோபமுற்று வாத ஊரார் முதுகில் கல்லை கட்டி வையையில் நிற்க வைத்தான். சினந்தெழுந்த இறைவன் வையையில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தினான். வந்திக்கிழவியின் பொருட்டு பிட்டுக்கு மண் சுமக்க வந்தும் பிரம்பொடி பட்டும் இறைவன் திருவிளையாடல்கள் புரிந்து வாத ஊராரை காத்தார். மாணிக்கவாசகர் தனது இணை அனுபவங்களை திருவாசகம், திருக்கோவையார் என்னும் இரு நூல்கள் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார். அதுல முதல் நூல் திருவாசகம். திருப்பெருந்துறையில் ஞான உபதேசம் அருளிதன் வாயிலாக இறைவன் ஆட்கொண்டதால் திருவாத ஊரார் திருவாசகம் பாடினார். இதனை பெருந்துறை புகுந்து பேரின்ப வெள்ளம் மூழ்கிய புனிதன் மொழிந்த வாசகமே வாசகம் என்று சிவபிரகாசர் நால்வர் நான்மணி மாலையில குறிப்பிடுறாரு. திருவாசகத்தில் நாட்டுப்புற கூறுகள் நிறைய இருக்குங்கிறாங்க. திருவாசகத்தில் தும்பி ஊதுதல், பொற்சுண்ணம் இடித்தல், தெல்லேனம் கொட்டுதல், திருத்தோள் நோக்கம், பூவள்ளி கொய்தல், அம்மானை ஆடல், ஊசல் ஆடுதல் முதலான நாட்டுப்புற விளையாடல்கள் பாடல்கள் வடிவில் தரப்பட்டுள்ளன. தினைத்தனை உள்ளதோ பூவில் தேன் உண்ணாதே, நினைத்தொறும் காந்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்நெக அனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கி சென்றூதாய் கோத்தும்பி என்னும் பாடல் தும்பி ஊதுதல் என்னும் நாட்டுப்புற விளையாட்டை அடிப்படையாக வைத்து எழுந்த திருக்கோத்தும்பி பாடலாகும். திருவாசகத்தின் சிறப்பு அப்படின்னு பாக்குறப்ப திருவாசகத்தில் நெஞ்சம் நெகிழ்ந்த ஜியு போப் இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். ராமலிங்க வள்ளலார் திருவாசகத்தின் இனிமை தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து உன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என போற்றுகின்றார். திருவாசகம் ஓதும் போது ஏற்படும் மெய்ப்பாடுகளை திருவாசகம் இங்கு ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்துக கண்கள் தொடுமணல் கேணியில் சுரந்து நீர்ப்பாய மீமியிற் புடிப்ப விதிர்விதிர் பெய்தி என்று சிவப்பிரகாசர் சிறப்பித்துக் கூறுகிறார். மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை பாடல்கள் ஏலோர் எம்பாவா என முடியும். நம்ம திருப்பாவை எப்படி முடியுமோ அதே மாதிரிதான் இங்கே எம்பாவா எம்பாவாயின்னு முடியும். இது சயாம் நாட்டில் லோரி பாவாய் என குறிப்பிடப்படுகிறது. லோரி பாவாய் அப்படிங்கிறாங்க. பாவை என்பதுதான் பாவாய் அப்படிங்கிறாங்க. சயாம் நாடுங்கிறது தாய்லாந்து. பாவை விழாவினை திரியம்பவ என குறிப்பிட்டு கொண்டாடுகின்றனர்.
திருக்கோவையார் பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று இறைவன் கேட்டுக்கொண்டார். எனவே மாணிக்கவாசகர் திருக்கோவையார் பாடினார் என்பர். கோவை சிற்றிலக்கியங்களில் மூத்தது இந்த நூல். திருச்சிற்றம்பல கோவை எனவும் படும். ஆன்மாவை தலைவியாகவும் இறைவனை தலைவனாகவும் நாயகன் நாயகி பாவம் அமைந்த 400 அகத்துறை கோவை பாடல்கள் இது. தொல்காப்பியம் திருக்குறளுக்கு ஒப்பானது திருக்கோவையார் என்பதனை பல்கால் பழகினும் தெரியா உளவேல் தொல்காப்பியம் திருவள்ளுவர் கோவையார் மூன்றிலும் முழங்கும் என்னும் இலக்கணம் கொத்தி இயம்புகிறது. திருக்கோவையார் அந்தணருக்கு ஆரணமாகவும், ஆரணம் என்றால் வேதம், யோகியருக்கு ஆகமத்தின் காரணமாகவும் காமுகருக்கு காம நன்னூலாகவும் விளங்குகிறது என்பர். சைவ சமய குரவர் நால்வர். குரவர் என்றால் தலைவர். அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரும் சைவ சமயத்தின் ஊற்றாக திகழ்கின்றனர். எனவே இவர்கள் நால்வரும் சைவ சமய குரவர் என சிறப்பிக்கப்படுகின்றனர். இறைவனோடு இவர்கள் நால்வரும் செய்து கொண்டிருந்த உறவு நிலைகளை கீழ்வரும் பட்டியல் புலப்படுத்தும். அப்பர் நெறி சரியை நெறி, மார்க்கம் தாச மார்க்கம், உறவு முறை ஆளுடைய அரசு. ஆளுடைய என்பது இங்கே இறைவன சிவபெருமான குறிப்பிடுறாங்க. சம்பந்தர் கிரியை நெறி, சத்புத்திர மார்க்கம், ஆளுடைய பிள்ளை. சுந்தரர் யோக மார்க்கம், சகமார்க்கம், ஆளுடைய நம்பி. மாணிக்கவாசகர் ஞான நெறி, சன்மார்க்கம், ஆளுடைய அடிகள். அடுத்த இலக்கிய வரலாறு மாணிக்கவாசகர். நம்ம ஏற்கனவே பார்த்த செய்திகள் தான் இங்க கொடுத்திருக்காங்க. பாண்டிய நாட்டு திருவாதவூரில் சைவ அந்தணர் குலத்தில் பிறந்தார். இயற்பெயர் திருவாத ஊராருங்கிறாங்க. இயற்பெயர் தெரியல, ஊர் பேர் தான் சொல்றாங்க. அரிமர்த்தன பாண்டியன் அமைச்சராக இருந்து தென்னவன் பிரம்மராயன் அப்படிங்கிற பட்டம் பெற்றவர். ஒரு முறை பாண்டிய மன்னன் குதிரை வாங்குவதற்காக நிறைய பொன் கொடுத்து கீழே கடற்கரைக்கு அனுப்பினான். அங்கே வழியில் இவர் திருப்பெருந்துறை குருந்த மரத்தில் இறைவனை ஞானாசிரியமாக வெளிப்பட்டு தமக்கு போதிக்கும் வாய்ப்பினை பெற்றார். அதனால் அப்போதே துறவு பூண்டு தவம் மேற்கொண்ட அவர் அப்பொன்னை கொண்டு கோவில் கட்டுவித்து இறைப்பணியில் மூழ்குவாராயினர். இந்த நேரத்து பாண்டிய மன்னனால் இவர் சில தண்டனைகளுக்கு ஆளானார். அப்போது ஆண்டவன் நரியை பரியாக்கியும் பரியை நரியாக்கியும் பிட்டுக்கு மண் சுமந்தும் சில திருவிளையாடல்கள் செய்து தொண்டர் பெருமை உலகிற்கு உணர்த்தினார். பின்பு இவர் நெஞ்சு பாடல்களை பாடி இறைவனை வழிபட்டார். அவை சிவபுராணம் முதல் அச்சோப்பதிகம் ஈராக 656 பாடல்களாக 51 தலைப்புகள் தொகுக்கப்பட்டுள்ளது. இத்தேனூறு வாசகம் 600 திருவாசகம் எனப்படுகின்றன. இந்த 656 பாடல்களும் திருவாசகம் அழைக்கப்படுகிறது. தேனூறு வாசகம் திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது முற்றிலும் பொருந்தும். அந்த கூற்றை சொன்னவர் ஜி போப்னு பார்த்தோம். இவரது போற்றி திருவகவல் நல்ல அர்ச்சனை பாட்டாய் அமைந்து இறையருளை ஏற்றி ஏற்றி தொழுகிறது. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றனுள் ஆடி போற்றி, இன்றென காரமும் தானாய் போற்றி, மூவா நான்மறை முதல்வா போற்றி, சேவா வெல்கொடி சிவனே போற்றி. திருச்சதக பாடல்கள் உள்ளத்தில் தோய்ந்து வெளிப்பட்ட அனுபவ வெளிப்பாடுகள். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன்வரையார் கலர்க்கின் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. இவருடைய திருவெம்பாவை, திருவம்மானை, திருப்பொற்சுண்ணம், திருக்கோத்தும்பி, திருத்தெள்ளேணம், திருச்சாழல், திருப்பூவல்லி, திருவுந்தியார், திருத்தோள் நோக்கம் போல்வன மகளிரின் ஆவலுடன் கூடிய பாடல்களாகிய வாய்மொழி இலக்கியத்தை அடிப்படையாக கொண்டன.
ஆதியும் அந்தமுமல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வட்டடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டாலும் விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின்மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறது திருவெம்பாவை பாடல். ஆண்டாள் பாடிய திருப்பாவையும் இதுவும் பாவை பாடல்கள் என போற்றப்படுகின்றன. இவை கடல் கடந்து சயாம் நாட்டில் இன்றும் தமிழ் மொழி தெரியாதவர்களாலும் மனப்பாடம் செய்து மந்திரம் போல் ஓதப்படுகின்றன. சயாம் அரசாங்கத்தினால் பல நூற்றாண்டுகளாக ஒரு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திரியம்பாவ திருப்பாவ என்பது என்று முனைவர் மூவா குறிப்பிடுகின்றார். திருவெம்பாவை சோழ பேரரசு காலத்தில் கோயில்களில் ஓதப்பட்டு வந்தது. அதன் செல்வாக்கு சயாம், சாவகம், கடாரம் முதலிய கீழை நாடுகளுக்கெல்லாம் பரவியது. திருவெம்பாவை தமிழ் மந்திரமாக மதிக்கப்பட்டதை முன்னர் கண்டோம். அரசனுக்கு முடிசூட்டும் காலத்தும் லே ஜின்ஜா என்ற திருவிழா காலத்தும் இதனை ஓதுவதுண்டாம். இது வந்து தாய்லாந்து அரச மரபு, அவங்களோட முடிசூட்டு விழால அதை பாடுறாங்க. ஏலோர் எம்பாவாய் என முடிவதால் இவர்கள் அதனை லோரி எம்பாவாய் என அழைக்கின்றனர். முனைவர் ஜி.யு. பொப்பையர் திருவாசகத்தில் ஈடுபட்டு இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். துறைமங்கலம் சிவபிரகாச வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கி நெஞ்சம் நெக்குருகி நிற்பவர் காண்கிலோம். திருவாசகம் இங்கு ஒரு காலோதின் கருங்கல் மனமும் கரைந்து அகக்கண்கள் தொடுமணற்கேணியில் சுரந்து நீர்ப்பாய மெய்மயிர் பொடிப்ப விதிர் விதிர் பெய்தி அன்பர் ஆகுனர் அன்றி வன்பதை உலகில் மற்றையோர் இலரே என்று திருவாசகத்தை போற்றுகின்றார். வள்ளல் ராமலிங்க அடிகளரோ உன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பது என்றும் வாட்டமிலா மாணிக்க வாசகனின் வாசகத்தை கேட்டபொழுது கீழ்ப்பறவை சாதிகளும் வேட்டமுறும் என பாராட்டி பாடியுள்ளார். இறைவன் பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்பதற்கேற்ப 400 கட்டளை கலித்துறையால் பாடியது திருக்கோவை. திருவாசகமும் திருக்கோவையாரும் 8ஆம் துறையாக வைக்கப்பட்டுள்ளன. மறைமலை அடிகள் இவர் வாழ்ந்த காலம் கிபி 3ஆம் நூற்றாண்டு என்பர். இவர் கிபி 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்திருத்தல் வேண்டும் என்பர். மாணிக்க வாசகர் அடுத்த இலக்கிய வரலாறு. இயற்பெயர் தெரியவில்லை, திருவாதவூர் என்பர் சிலர். பெற்றோர் சம்புபாதாச்சாரியர், சிவஞானவதி. அந்தணர் குலத்தை சேர்ந்தவர். திருவாசகமும் திருக்கோவையாரும் பாடியது. இவர் பாடல் ஒவ்வொன்றும் மாணிக்கம் போன்று இருந்தால் மாணிக்க வாசகர் எனப்பட்டார். அருள் வாசகர், மணிவாசகர் என்றும் அழைக்கப்படுகின்றார். அழுது அடியடைந்த அன்பர் அப்படிங்கிறாங்க. இவர் பாடல்கள் எல்லாம் அப்படியே கண்ணீரை விளைவிக்கக்கூடியது, காதலாகி கசிந்து இல்லையா, அதனால அழுது அடியடைந்த அன்பர் அப்படிங்கிறாங்க. அரிமர்த்தன பாண்டியன் அமைச்சர். பிரம்மராயர் பட்ட பெயருடன் தென்னவன் பிரம்மராயர் அப்படிங்கிற பட்ட பெயருடன் அமைச்சராக இருந்தவர். மாணிக்க வாசகர் பொருட்டே இறைவன் நரியை பரியாக்கினார். இவர் பொருட்டே வந்தி என்னும் கிழவின் கூலி ஆளாய் இறைவன் பெட்டுக்கு மண் சுமந்தார். பாடல்களை இவர் சொல்ல இறைவனை எழுதினார் என்பது மரபு. திருவாசகம் என்ற பெயரை இதன் சொல்லழகுக்கு சான்றாகும். புத்தர்களை ஊமையாக்கியது, புத்த அரசனின் ஊமை மகளை பேச வைத்தது போன்ற அற்புதங்களை செய்தவர். திருவாசகம் சிவபுராணம் தொடங்கி அச்சோப்பதிகம் ஈறாக 51 பிரிவுகளில் 656 பாடல்களை கொண்டது. 4 அகவல்கள், 652 விருத்தங்கள். சைவர்கள் அந்திம காலத்தில் பாடுவது சிவபுராணம். சைவர்கள் வழிபாட்டின் போது பாடுவது போற்றி திருவரவுகள். இளங்கோவடிகளுக்கு பிறகு நாட்டுப்புற பாவடிகளுக்கு முதன்மை கொடுத்தவர் மாணிக்க வாசகர் தான்.
அம்மானை என்பது பெண்களின் கல் விளையாட்டு. பொற்சுண்ணம் என்பது வாசனை பொடி இடிக்கும் போது பாடக்கூடிய பாட்டு, வள்ளை பாட்டுங்கிற. பூவள்ளி என்பது பூப்பறிக்கும் போது பாடுவது. ஊசல் என்பது ஊசலாடும் போது பாடுவது. பாவை என்பது பாவையர்கள் பாடும் பாட்டு. தும்பி, தெல்லேனம், தோணக்கம், தோணோக்கம், தேனோக்கம்ங்கிறாங்க. தோணோக்கம் இல்ல, தேனோக்கம், சாழல் போன்றனவும் மகளிர் ஆடல்களை குறிப்பன. இவர் எழுதிய திருவெம்பாவை மார்கழி மாதத்தில் சைவர்களால் பாடப்படுகிறது. வைணவர்கள் திருப்பாவை பாடுறாங்க, இவங்க திருவெம்பாவை பாடுறாங்க. திருவெம்பாவையில் 20 பாடல்கள் உள்ளன. திருப்பாவை பாடியவள் ஆண்டாள். இவ்விரு பாவைகளும் தாய்லாந்து நாட்டில் பரவியுள்ளன. தாய்லாந்து நாட்டில் கொண்டாடப்படும் ஒரு விழா திரியம்பாவா திரிப்பாவா என்பது. இறைவன் பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என மாணிக்கவாசகர் பாடியது திருக்கோவையார். திருக்கோவையார் ஒரு அகநூல். திருக்கோவையார் 400 கட்டளை கருத்துரை பாடல்களால் அமைந்தது. இதற்கு திருச்சிற்றம்பல கோவை என்ற பெயரும் உண்டு. ஆரணம், ஏரணம், காமநூல், எழுத்து என்றெல்லாம் சொல்லப்படுவது திருக்கோவையார். அந்தணர் ஆரணம் என்பர், யோகியர் ஏரணம் என்பர், காமுகர் காமநூல் என்பர். திருக்கோவையாருக்கு பேராசிரியர் உரை எழுதியுள்ளார். திருவாசகத்திற்கு பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் போன்றோர் உரை எழுதியுள்ளனர். சிவபுராணத்தோட தொடக்கம் சிவபுராணம்ங்கிறதா முதல் பதிகம். திருவாசகத்தின் முதல் பதிகம் எப்படி தொடங்குது? நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க என்று தொடங்குகிறது. ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் ஜோதி திருவெம்பாவையின் தொடக்கம் இது. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பிரிந்து வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இலார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனும் கொட்டோமோ. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கண்ணப்பன் என்பதோர் அன்பின்மை கண்டபின் அம்மையே அப்பா உப்பிலாமணியே புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி. இது கூறுதலற கோட்பாடு, இந்த பரிணாம வளர்ச்சி அதை பத்தி பேசியிருக்கேன். சிறப்பு. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு முருகார் என்பது பழமொழி. நம்ம ஏற்கனவே வள்ளலாரோட பாடல்கள், நான்மணி மாலையோட பாடல்கள்லாம் பார்த்தோம். சைவ வேதம் எனப்படுவது திருவாசகம். பல்கால் பழகினும் தெரியா உளவேல் தொல்காப்பியம் திருவள்ளுவர் கோவையார் மூன்றிலும் முயங்கும் என்று இலக்கண குத்து சொல்லுது. ஜி.உ. விரும்பி கற்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நூல் திருவாசகம். அடியவர்கள் வயது கொடுத்துருக்காங்க பாருங்க. திருஞான சம்பந்தர் 16 வயது, திருநாவுக்கரசர் 81 வயது, சுந்தரர் 18 வயது, மாணிக்கவாசகர் 32 வயது. இதுதான் அவங்களோட வாழ்நாள். பின்பற்றிய மார்க்கம் திருஞான சம்பந்தன் சத்புத்திர பிள்ளை மார்க்கம் கிரியை நெறி, திருநாவுக்கரசர் தாச அடிமை மார்க்கம் சரியை நெறி, சுந்தரர் சகமார்க்கம் யோக நெறி, மாணிக்கவாசகர் சர்க்குரு இறைவன் குரு தான் மாணவன் மார்க்கம், ஞான மார்க்கம், சன்மார்க்க மார்க்கம். ஆட்கொண்ட இடங்கள். திருஞான சம்பந்தரை திருகாலில ஆட்கொள்றார், சீர்காழி குளக்கரையில. திருநாவுக்கரசரை திருவதிகையில, சுந்தரரை திருவெண்ணை நல்லூர்ல, மாணிக்கவாசகரை திருப்பெருந்துறையில. இறைவனடி சேர்ந்த இடங்கள் இதெல்லாம் முதல் நாள் பார்த்தது ஆட்கொண்ட இடங்கள். சிவபெருமானே அவர்கள் முதல் உணர்ந்த இடம். அடுத்து இறைவனடி சேர்ந்த இடங்கள். திருஞான சம்பந்தர் பெருமணநல்லூர் திருமண கோலத்துல, திருநாவுக்கரசரை திருப்புகலூர்ல, சுந்தரர் கைலாயத்துல சேரமான் பெருமாள் நாயனோட வெள்ளை யானை மீதேறி கைலாயம் போனார். மாணிக்கவாசகர் இறைவனடி சேர்ந்த இடம் சிதம்பரம். அடியவர்களின் பாடல் அமைப்புகள். திருஞான சம்பந்தர் கொஞ்சு தமிழ், ஏன்னா மகன் இல்லையா கொஞ்சுற. திருநாவுக்கரசர் கெஞ்சி தமிழ், அடிமை மார்க்கம். சுந்தரர் மிஞ்சு தமிழ், தோழன் என்று சொன்னவர் கிவா ஜெகநாதன் அவர்கள். இத்துடன் மாணிக்கவாசகர் அவர்கள் குறித்த செய்தியை முழுமையாக நாம் நிறைவு செஞ்சிருக்கோம். இனி வரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.